ஹாய் எல்லாருக்கும், welcome to our channel Anjeev Updates.
ஹாய் எல்லாருக்கும், welcome to our channel Anjeev update.
So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து வீடியோ எது பற்றினதுன்னா எங்களோட love story. ஆக்சுவலாக வந்து எங்களோட love story பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே வந்து முழுசாக தெரியாது. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கே வந்து தெரியாது. இப்போவும் ஞாபகம் வந்துச்சுன்னா திட்டுவா. அது மாதிரி ஃபேமிலிஸ்க்குமே நாங்கள் பெருசாக வந்து ஷேர் பண்ணதில்லை.
ஆமாம்,
அதனால் இன்னைக்கு வந்து எல்லோரும் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை நினச்சா கொஞ்சம் வெக்கமாக இருக்குல்ல.
ஏன்னா எங்களோட story ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். கேட்டால் நீங்களே வந்து அப்படிதான் சொல்லுவீங்க.
எப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபேஸே பார்த்துக்கிட்டதில்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு love story தான். ஸோ அதோட வீடியோ வந்து இன்னைக்கு நாங்கள் ஃபுல்லாக சொல்ல முடியாது. ஸோ எபிசோட் வைஸாக நம்ம போய்க்கலாம். எபிசோட் 1 வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ எபிசோட் 1 எவ்வளோ முடியுதோ அவ்வளோ சொல்லிட்டு நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போவோம்.
ஸோ வந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். என்னோட love story பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது. இப்போ நீங்கள் பார்த்த நான் பார்த்த love சொன்னோம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இருக்காது. நாங்கள் ரெண்டு பேருமே ஃபேஸ் பார்க்காம தான் love பண்ணோம். இன்ஃபேக்ட் நான் வந்து இவங்க ஃபேஸ் பார்த்துருக்கேன், இப்படி தான் இருக்கும், ஃபோட்டோ பார்த்துருக்கேன். பட் இவங்க வந்து என்னை பார்த்ததே இல்லை. ஸோ அது வந்து ஃபுல்லாகவே ஹார்ட் கனெக்டடான ஒரு love story தான். ஸோ இதில் வந்து மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விஷயத்தை வந்து நாங்கள் ரெண்டு இதில் வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். நான் ஒரு டைம், இவன் ஒரு டைம் ஃபீல் பண்ணியிருப்பான். அது நான் உங்களுக்கு ஸ்டோரியில் அப்படியே சொல்லும் போது உங்களுக்கு நான் சொல்கிறேன், அது எந்த இடத்துல வந்து அந்த மாதிரி ஒரு கனெக்ட் ஆச்சு, ஒரு ஸ்பார்க் எங்கே இருந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து எங்கே ஸ்டார்ட் ஆச்சு?
எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2017 23 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆச்சுது.
எஸ், அப்போ வந்து காலேஜ் சேர்ந்து 6 months முடிஞ்சு டிசம்பர் அப்போ தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, என்னோட ஃப்ரெண்டு காலேஜ் மேட், இவங்களுக்கு ஸ்கூல் மேட், வேற வேற காலேஜ் நாங்கள் ரெண்டு பேரும் இப்போது. ஸோ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க வந்து என்னையும் என்ன இல்லை என்னோட காலேஜ் அவங்களோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸையும் இவங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்தி அவங்க வந்து ஒரு குரூப் வந்து ஒன்று க்ரியேட் பண்ணிட்டாங்க. அந்த குரூப்ல வந்து இப்போ காலேஜ் மேட்ஸும் இருக்கும், ஸ்கூல் மேட்ஸும் இருக்கும் அவங்களோடது. ஸோ என்னன்னா, இது வந்து ஒரு ஈவினிங் டைம்ல கிரியேட் ஆச்சு. நாங்கள் காலேஜ் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு பார்க்கும்போது திடீர்னு வந்து குரூப் ஆட் ஆயிருந்துச்சு. அது வந்து தெரியல. அப்போ வந்து என் ஃப்ரெண்டு ஒரு பேக் என்ன பண்ணான்னா, என்கிட்ட வந்து ஃபோட்டோஸ் அனுப்பி நானும் அவளும் பேசிட்டு இருந்தோம். அப்போ என்ன ஆயிடுச்சு, அவளுக்கு குரூப் வந்து சடனாக கிரியேட் ஆனது கவனிக்காம அவ என்ன பண்ணிட்டா, எனக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு அவளோட ஃபோட்டோஸ் வந்து அந்த குரூப்ல வந்து போட்டா. அந்த பீரியட் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த 2K கிட்ஸும் இல்லாமல் 90s கிட்ஸும் இல்லாமல் ஒரு இருக்கும்ல, அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நம்ம வைக்க மாட்டோம், ஸ்டேட்டஸ் வைக்க மாட்டோம், அந்த மாதிரி நம்ம முகமே தெரியாம பார்த்துக்குவோம்ல. ஸோ அந்த மாதிரி இது இப்போ.
அந்த மாதிரி இருக்கும் போது வந்து போட்டோன்னே நான் என்ன பண்ணிட்டேன், நான் ஒரு பெக்கு, நான் வந்து அவளை குரூப்லேயே திட்டிட்டு இருக்கேன். அவளை எதுக்கு இந்த மாதிரி குரூப்ல ஃபோட்டோ போடுறது, ஒரு குரூப் இதில் போயிட்டு ஃபோட்டோஸ் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து திட்டிட்டு இருக்கேன். இதை வந்து சார் வந்து அப்படியே வந்து சைலண்டாக கேட்டுட்டு இருந்திருக்கா, பார்த்துட்டு இருந்திருக்காரு. பார்த்துட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், அவளை திட்டிட்டு அப்புறம் நாங்கள் அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சிச்சு. ஸோ இப்போதான் வந்து அந்த மேட் ஃபார் ஈச் அதர் வந்து ஒர்க் ஆச்சுன்னு சொன்னேன்ல, அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கானது வந்து இதில் தான். ஏன்னா இவங்க வந்து நார்மலாக கேர்ள்ஸ்கிட்டயே அவ்வளோவா பேச மாட்டாங்க, அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸே வந்து இருக்காது. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, அவங்க கிட்டே எப்பயாவது பேசுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி அவங்களுக்கு ஒர்க் பண்ணுற இடத்துலையும் காலேஜ்லேயும் பெருசாக கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுங்கிற ஒரு டாப்பிக்கே வந்து எங்கள் லைஃப்லேயே வந்ததில்லை. அந்த அளவு ஒரு இன்ட்ரோவர்ட் தான் இவங்க. ஆனால் அது எப்படின்னு தெரியல, அது வந்து இவன்ட்டு கேட்டாலும் எனக்கே தெரியல அப்படிங்கிறான். ஏன்னா அவன் அப்படி என்ன வேலை பண்ணானா,
ஒன்றும் இல்லைங்க, இவங்க வந்து குரூப்பில் கோவப்பட்டுட்டு இருந்தாங்கல்ல, அப்போ வந்துட்டு என்னடா இவ்வளோ கோவப்படுறாங்களே, குரூப்லேயே இவ்வளோ கோவப்படும் போது சரி தனியாக மெசேஜ் பண்ணி பார்ப்போம் என்ன கோவப்படுறாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணேங்க. அவங்க எடுத்த உடனே வந்துட்டு
அங்க ஸ்டார்ட் ஆச்சு.
அங்கே தான் வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ண மெசேஜ் அதுதான். ஹாய்னு சொன்ன உடனே who are யூனாங்க. நானும் who are யூன்னு கேட்டேன். கேட்ட உடனே வந்துட்டு நீங்கள் யாருன்னே தெரியாதுங்க அப்படின்னாங்க. ஓகேங்க என்னை பிளாக் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க.
இல்ல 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 இப்படி பிளாக் பண்ணிக்கோங்கன்னு உடனே சொல்ல. என்ன சொன்னான்னா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. என்ன சொன்னான்னா, ஸ்டார்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஹாய் சொல்லிட்டு ஹாய் I'm Jeeva அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. யார் எனக்கு ஜீவாலாம் யாருமே தெரியாதே அப்படின்னு சொல்லி சொல்லவும், நான் இந்த மாதிரி இவங்களோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அப்பவுமே புரியல. இந்த மாதிரி குரூப்ல வந்து நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் கோவம் வந்துச்சு. என்ன நீங்க இப்படிதான் ஒரு குரூப்ல வந்து ஒரு மெசேஜ், இப்போ ஒரு நம்பர் கிடைச்சா அப்படி உடனே மெசேஜ் பண்ணிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் பேச வள வள வளன்னு நான் வந்து அந்த அவகிட்ட பேசின அந்த கோவத்துலயும் இவங்கிட்டயும் அப்படியே வளவளன்னு பேசிட்டு இருக்கேன். நான் பேசிட்டு அப்புறம் என்ன, அப்புறம் நீ என்ன ஃபீல் பண்ண, ஒவ்வொரு டைம்லும் நீ என்ன இது பண்ணுறியோ அதை நீ சொல்லிடு, ஓகேவா?
ஓகே ஓகே நான் சொல்லிடுறேன்.
ஆ ம்
அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க குரூப்பில் பேசின மாதிரியே வந்துட்டு கொஞ்சம் கோவமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே பொண்ணு ரொம்ப கோவக்காரங்க தான் போல, சரிங்க என்னை பிளாக் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன்.
ஆமா, இதை வந்து சொன்னான். நான் வந்து அவ்வளோ தூரம் வந்து லைனா வந்து அவனை திட்டிட்டு இருக்கிறேன். ஒருத்தனே ஓகேப்பா நீங்க பிளாக் பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசாம போயிட்டான்.
நான் அவ்வளோதான் ஆஃப்லைன் ஓடிட்டேன்.
சொன்னோடனே அது ரெண்டாவது அந்த மேட் ஃபார் ஈச் அதர் எங்க ஒர்க் ஆச்சு அப்படின்னா இங்கதான் வந்து நான் வந்து இப்படி நிறைய பிளாக் லிஸ்ட் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, நம்ம பண்ணுவோம் பார்த்துட்டு, அந்த மாதிரி நான் வந்து பிளாக் பண்ணிருக்கலாம். ஆனா என்னன்னு தெரியல, நான் பிளாக்கே பண்ணல. நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு எக்ஸாம், அப்புறம் எக்ஸாம் படிச்சுட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். அவன் டாபிக்கே நான் பேசவும் இல்லை, நாளைக்கு போய் அந்த ஃப்ரெண்டை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன். அவர்கிட்ட போய் கேட்கலாம், இந்த மாதிரி ஒருத்தன் மெசேஜ் பண்றான் அப்படிலாம் சொல்லி கேட்கலாம்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். அந்த டாப்பிக்கை நான் பிளாக் பண்ணவே இல்லை. அங்கதான் ஃபர்ஸ்ட் எனக்கு ஆனது, முன்னாடி அவங்களுக்கு ஆனது. ஸோ அன்னைக்கு நைட் என்ன ஃபீல் பண்ண?
அன்னைக்கு நைட் சரி ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, தேவையில்லாமல் பேசிட்டோமோ, அவங்க கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் பேசல.
ம்
அதுக்கப்புறம் மெசேஜ் பண்ணலை.
அப்ப வந்துட்டு நீ ஃப்ரெண்டுகிட்ட கேட்ட கரெக்டா?
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து எக்ஸாம்ஸ் எப்பவுமே போல லேட்டாக தான் ஹரிபரியாக ஓடிட்டு இருந்தோம். இப்போ எக்ஸாம்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் அவளை பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் நான் கேட்டேன், யார் இந்த மாதிரி ஜீவான்னு ஒரு பையன் வந்து இந்த மாதிரி ஒரு பையன் வந்து ஸ்கூல் ஃப்ரெண்டா எனக்கு வந்து குரூப்லேருந்து எடுத்து மெசேஜ் பண்ணுறான் யார் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். கேட்டோடனே அவன் வந்து பேரை கேட்டால் நான் வந்து ஜீவாவா அப்படின்னு சொன்னோடனே அவன் ஜீவாவா அப்படிலாம் பண்ண மாட்டானே, என்னால் பையனாச்சு, சரி பிளாக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் பேசாமல் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போயிட்டான். அவ அவ்வளோதான். நானும் எக்ஸாமுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் வெளியே வந்து அவ ஒன்றும் பெருசாக வந்து அவன் பண்ணியிருக்க மாட்டானே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சான். அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல இவங்கிட்ட. அதுக்கப்புறம் நான் ஈவினிங் வந்துட்டு நான் பேசினா நீ பேசுனியா?
நீ தான் மெசேஜ் பண்ண உன் ஃப்ரெண்டுகிட்ட இந்த மாதிரி கேட்டேன் அப்படின்ட்டு.
அந்த மாதிரி வந்து நீங்க நல்ல பையன், இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு சொல்லி அவ சொல்றாளே அப்படி சொல்லி நான் வந்து இவன்கிட்ட வந்துட்டு கேட்டேன். கேட்கவும் ஆமாப்பா நான் வந்து சும்மா நீங்க கோவப்படுறீங்க, அதனால நீங்க கோவப்படுறது பிடிச்சிருந்துச்சு சும்மா தான் பேசுனேன், ஒன்றும் தப்பா எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பொலைட்டா அப்படியே பேசினான். வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்கிற மாதிரி அழகா அவன் பேசாம இன்னசென்ட்டா பேசுவான். ஆனா ஸோ அப்படி பேசும்போது சும்மா ஜஸ்ட் அவன் ஓகே நல்ல பையன்னு சொன்னனால சரி இவனும் வந்து பெருசா என்ன எதுவுமே சொல்லலை, எடுத்தோடனே பிளாக் பண்ணிக்கோங்க சும்மா இது பிடிச்சிருந்துச்சு பண்ண. எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம கோவப்படுறது பிடிச்சிருக்குன்னு சொல்றதுங்கள வந்து முதல் ஆள் இவன் தான் என்கிட்ட சொல்லி. ஸோ மேக்சிமம் நீங்க கோவப்படுறது பிடிக்காது அப்படின்னு தானே எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா இவன் வந்து கோவப்படுறது பிடிச்சிருக்குன்னு சொன்னான். அதனால ஏதோ வந்து நான் சும்மா ஃப்ரெண்ட்லியா பேச ஆரம்பிச்சோம். அப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து இவன் மேல வந்து ஒரு சிம்பத்தி வந்துச்சு. அதனால தான் அந்த சேட் வந்து கண்டினியூ ஆச்சு. என்னன்னா ஃபர்ஸ்ட் நீங்க யாரு, என்ன பண்றீங்க, அப்பா அம்மாலாம் அப்படிலாம் பேசும்போது எனக்கு அம்மா இல்லப்பா அப்படி சொல்லுவான். அப்போ எனக்கு வந்து ரொம்ப மாதிரி அச்சோ பாவம் அப்படி சொல்லி தோணும். அதுக்கப்புறம் வந்து சார் வந்து அந்த டைம்ல ஒரு love ஃபெயிலியர்ல வேற இருந்திருக்காரு. ஆக்சுவலி நான் வந்து உன்னோட செகண்ட் love. ஸோ அப்போ வந்து ஒரு சின்ன குழந்தைத்தனமான ஒரு love ஃபெயிலியர்ல வேற அப்போ இருந்தாரு. ஸோ அப்போ வந்து என்கிட்ட வந்து இவன் சொல்லுவான், அந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து போயிடுச்சு, இந்த லீவ் இருக்குல்ல, அந்த எக்ஸாம் 12th முடிஞ்சு அந்த காலேஜ் சேர அந்த லீவ் இருக்கும்ல, அந்த லீவ்ல அந்த புள்ள வேற எவனையும் கரெக்ட் பண்ணிட்டு போயிடுச்சு போல இருக்கு. அதுக்கு இந்த துரைக்கு ஒரே ஃபீலிங். அது வந்து என்கிட்ட சொல்லுவான், அந்த மாதிரி ஆயிடுச்சு, அவன் நான் கூட பரவாயில்லப்பா, அவன் கரடி மாதிரி இருக்கான் அப்படின்லாம் சொல்லுவான். சொல்லவும் நான் வந்து சரி அவன் விடுங்கன்னு சொல்லி சமாதானம்லாம் சொல்லிட்டு நாங்கள் சும்மா அதுக்கப்புறம் அவன் மறந்தாச்சு. அது என்ன பெரிய love ஸ்டோரியா என்ன? அதுக்கு இன்னொரு எபிசோட் போகணுமா?
சும்மா பப்பி love தான், அவ்வளோதான். பெருசா ஒன்றும் இருக்காதுங்க.
லவ் எந்த மாதிரி love?
நாங்க ரெண்டு சொல்றது, நாங்க வந்து ஒரு கிளாஸ்மேட்டே இல்லை. அவங்க ஒரு கிளாஸ், நாங்க ஒரு கிளாஸ். சும்மா வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஏ தீவா போறோம் தீவா போறோம் அப்படிங்கிறது அவ்வளோதான்.
ஆமா ஆமா.
பெருசா ஒன்றும் இல்லை அங்கே இருக்காது.
என்னன்னா இதே உருட்டை தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான் இந்த எத்தனை 6-7 வருஷமா இதையே தான் சொல்றான். ஆனா இது ஒரிஜினலா இது உண்மையா என்னன்னு அவனுக்கு தெரியல. இன் கேஸ் அவன் ஸ்கூல் மேட்ஸ் கேட்டா தெரியும்னு நினைக்கிறேன். இப்படிதான் சொல்றான். இப்படி போனோம்னா வந்தோம்னா அப்படியே வந்து அவங்க பேர் சொல்லி வந்து கூப்பிடுறது, கலாய்க்கிறது, அந்த மாதிரிதான் இருந்திருக்கு. நான் வந்து அவங்க கிட்ட பேசுனது கூட இல்ல, ரொம்ப
ஆமா, ரொம்ப கூட பேசினதே இல்லை மேக்ஸிமம் பார்த்தா.
தனியா பேசுனது கூட கிடையாது அப்படின்னு உருட்டுறான். என்னன்னு தெரியல, உண்மையா கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
ஸோ ஓகே, அது அவனோட பேபி love வந்து நம்ம அப்புறமா பார்க்கலாம். ஸோ அப்புறம் என்னாச்சு, நாங்கள் வந்து டிசம்பர் 23லேருந்து பேச ஆரம்பித்தோம். பேசிட்டு ஒரு 2 வீக்ஸ் இருக்கும். நல்லா ஃப்ரெண்ட்லியாக எப்போ போல் பேசுவோம். என்ன நடந்துச்சு அன்றைக்கி நாள் எப்படி போச்சு அதெல்லாம் சொல்லுவான். அவன் காலேஜ் எக்ஸ்பீரியன்ஸு, காலேஜில் பண்ணுற சேட்டைகள் அதெல்லாம் சொல்லிட்டு இருப்பான். நான் ஏதாவது இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பேன். ஏதாவது எங்கள் வீட்டில் ஏதாவது நடக்கிறது அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். சும்மா ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் வந்து என்ன 2 வீக்ஸ் கழிச்சு தான் வந்து சார் வந்து அவரோட லவ்வை சொன்னார். அது எப்படி சொன்னார், அப்புறம் வந்து அதுக்கு நான் என்ன ரியாக்ட் பண்ண, அவன் சொன்ன விதமே இருக்கே அப்பா, அது எல்லாமே எப்படி இருந்துச்சு எனக்கு அப்படிங்கிறது எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா லென்த் பத்தாதுன்னு நினைக்கிறேன். இல்லை?
ஆமா.
ஆமாம்.
ஏன்னா இதுவே வந்துட்டு வந்துருச்சு டைமிங் ஓரளவுக்கு.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் வந்து அதை கண்டினியூ பண்ணுறோம், எடுத்துறோம். பட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நாங்கள் அதை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஓகே.
அதில் என்னென்ன சொல்லுவோம் நம்ம? சார் love சொன்னது, நான் என்ன பண்ண, திரும்பி என்கிட்ட திட்டு வாங்கினியா?
நான் சொன்னது, நீங்க ரியாக்ட் பண்ணது, வாங்குனது இல்லையா? நீங்க என்ன சொன்னீங்க? எல்லாத்தையுமே வந்துட்டு அடுத்த வீடியோல பார்ப்பீங்க.
இதுக்கு இடையில என்னன்னா, நாங்கள் இவ்வளோ 2 வீக்ஸ் நாங்கள் பேசிட்டு இருக்கோம்ல, இது எதுவுமே நாங்கள் வந்து ஃபேஸு பார்த்துக்கலன்னா இவன் வந்து ஆக்சுவலாக எனக்கு ஃபோட்டோ அனுப்பிட்டு இல்லடா, நீ வந்து ஃபோட்டோ அனுப்பிட்டான்.
நான் வந்துட்டு கரெக்ட்டா love சொல்றதுக்கு ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டு, சரி அவங்க மூஞ்ச பார்த்து கூட புடிக்கலன்னா, அப்ப புடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டுங்கிறக்காண்டி என் ஃபேஸ் அனுப்பிட்டேன். எனக்கு வந்துட்டு அவங்க கேரக்டர் புடிச்சிருந்துச்சு. அவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்லங்கிறனால நான் love சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாக்கு வந்துட்டேன். நான் சொல்லிட்டு இது வந்தேன்.
ஃபோட்டோ வந்து அவன் வந்து என்கிட்ட என்னை ஃபோட்டோவும் என்கிட்ட கேட்கல, என்னை ஃபோர்ஸுமே பண்ணலை. அவன் வந்து அவனோட ஃபோட்டோ மட்டும் அனுப்புனான். அது செம காமெடியாக இருக்கும் அந்த ஃபோட்டோ. ஆக்சுவலாக எப்படி இப்போ இருக்கிறத விட ஒரு 2 சைஸ் வந்து கம்மியாக இருப்பான். ஆனால் அப்பயும் நல்லா புசு புசுன்னு இருப்பான். அந்த பாடி ஷேமிங்லலாம் எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவனோட ஃபோட்டோ ஆனால் காமெடியாக இருக்குது. எப்படின்னா ஒரு பெரிய அருவாள்
அது எங்க காலேஜ்ல அய்யனார் சாமியோட ஒரு பொம்மை வச்சிருப்பாங்க பெருசா ஸ்டாச்சு. அதோட பார்த்தீங்கன்னா, என் ஹைட்ட விட பெருசா இருக்கும் அந்த அருவாள். அத வந்து இப்படி இப்படி புடிச்சு அப்படியே இருக்கிற மாரி, இதாங்க நானுன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஃபாதரை சரிக்க சிரிப்பு சிரிச்சுட்டு ஓகே அப்படி சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். என்னோட ஃபோட்டோவுமே அவன் வந்து கேட்கல தானே நீ கேட்டா
நான் உன் ஃபோட்டோ நான் love சொன்னதுக்கு அப்புறம் கூட கேட்கல.
ஆமாம், ஃபோட்டோவே அவன் வந்து பார்க்கல. நான் எப்படி இருப்பானே அவனுக்கு தெரியாது. ஆல்மோஸ்ட் நான் வந்து டெக்ஸ்ட்ல மட்டும் தான் பேசியிருக்கேன். வாய்ஸுமே வந்து நான் இவனோட வாய்ஸும் எனக்கு தெரியாது, என் வாய்ஸும் இவனுக்கு அப்போ தெரியாது.
பேசினதில்ல.
love ஸோ வந்து ஃபேஸே பார்க்காம எப்படி இவர் எந்த தைரியத்தில் love சொன்னார், அதுக்கு நான் எப்படி ரியாக்ட் பண்ணேன், அப்புறம் வந்து அப்புறம் என்ன ஆச்சு, எப்படி கோவப்பட்டனா, அந்த கோவமே எப்படி முடிஞ்சிச்சு, அது எல்லாமே வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறோம். ரொம்ப லென்த் கொஞ்சம் பெருசாயிடுச்சு. பார்ட் 2ல பார்க்கலாம். இப்போ ஷூட் பண்ணிடுறோம். பட் இந்த வீடியோ பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் லைக்கும் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.
மறக்காம ஒரு லைக் பண்ணிருங்க.
<laughs> ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.
பாய்.
பாய்.